பரம்பொருள் அறக்கட்டளை என்னும் கலியுக அற்புதம். ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று துவங்கி எந்த ஒரு பருவ காலங்களையும் காரணம் கோரி நிறுத்தாமல் இடைவிடாது அனுதினமும் மதிய வேளையில் முன்னூறு முதல் ஐநூறு பசித்த வயிர்களுக்கு பசியாற்றி வரும் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையின் நிறுவனர் மகாவிஷ்ணுவின் உழைப்பும் மக்கள் தொண்டும் அலாதியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் இரண்டாம் நாள் ஜல்லிக்கட்டு மண்ணான அலங்காநல்லூர் அரசு மருத்துவமனையில் வறுமை கோட்டுக்கு கீழிருந்த குடும்பத்தில் கிருஷ்ணமூர்த்தி பரமேஸ்வரி தம்பதிக்கு மூத்த மகனாக பிறந்தார். எங்கெல்லாம் ஓர் உயிர் பசியில் துடிக்கிறதோ அந்த உயிர்களுக்கெல்லாம் நான் தான் பொறுப்பு என்று அன்றே தனது ஆழ்மனதில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டாரோ என்னவோ, இன்று வரை அந்த கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்து வருகிறார். அரசு பள்ளியில் படித்த மகாவிஷ்ணு பள்ளி பருவங்களில் அனைத்து பாடங்களிலும் முதல் மதிப்பெண் மட்டுமே பெற்று வந்தார். சன் டிவியில் அசத்தப் போவது யாரு என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியில் தனது சொந்த ஊரின் பெயரை தன் பெயருடன் இணைத்து மதுரை மகா என்ற திரைப்பெயரில் ஸ்டாண்ட் அப் காமெடியனாக உலகத் தமிழர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார். சன் டிவி அசத்தப் போவது யாரு நிகழ்ச்சியில் அசத்தல் மன்னன் விருது, தமிழ் கலை இலக்கிய பேரவையின் சிறந்த இயல்பான நகைச்சுவை கலைஞர் விருது, பதினாறு வயதில் திருப்பூர் ரோட்டரி கிளப் வழங்கிய இளம் சாதனையாளர் விருது, தஞ்சாவூர் ஏவிவிஎம் ஸ்ரீ புஷ்பம் கல்லூரி வழங்கிய செந்தமிழ் செல்வன் விருது என பல்வேறு விருதுகளை தனது மிடலை பருவத்திலேயே பெற்றிருக்கிறார். Times of India, the Hindu, Dinamalar, Dinathanthi, News seven, News eighteen என பல ஊடகங்களின் வாயிலாக மகாவிஷ்ணு மக்களால் அறியப்பட்டார். இந்த காலகட்டங்களில் துளி அளவும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவராயிருந்தவர் மகாவிஷ்ணு. தனது வாழ்நாளில் அடுத்த அத்தியாயமாக நான் செய்த குறும்பு என்ற முழுநீள திரைக்கதையை எழுதி முடித்தார். சிரிப்பும் சிந்தனையும் நிறைந்த இக்கதையை கேட்ட தமிழ் சினிமா பிரபலம் ஒருவர் தான் நடிக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார். இதன் பிறகு மகாவிஷ்ணு படத்தை சொந்தமாக தயாரிக்க முடிவெடுத்தார். இவ்வாறு நாட்கள் நகர திடீரென மகாவிஷ்ணுவின் தந்தை கிருஷ்ணமூர்த்தி சாலை விபத்தில் உயிரிழந்தார். படத்தின் படப்பிடிப்பு துவங்காமல் தள்ளிப்போனது. ஒரு நாள் தமிழ்நாடு ஆந்திரா எல்லையில் இருக்கும் நாகலாபுரம் நீர்வீழ்ச்சிக்கு செல்ல அன்று அங்கு ஒருவர் நீர்வீழ்ச்சியில் இறந்துவிட்டதன் காரணமாக கான்ஸ்டபிள் ஒருவர் அருகில் கைலாச கோனா என்ற ஒரு அருவி இருக்கிறது, அங்கு செல்லுங்கள் என்று கூற அங்கு சென்ற மகாவிஷ்ணுவை மேலே வா, மேலே வா என்று அவரது ஆழ்மனதில் ஒரு குரல் அழைக்க மகாவிஷ்ணு மேலே சென்றார்.
அங்கு சென்ற மகாவிஷ்ணு காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் ஜீவசமாதிக்கு உள்ளே செல்ல முயற்சித்தார். சமாதிக்குள் செல்வதற்கு மகாவிஷ்ணுவிற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. பிறகு மகாவிஷ்ணு உள்ளே செல்லாமல் அவரை அறியாமலேயே தொடர்ந்து ஒரு மணி நேரம் இடைவிடாமல் ஜீவசமாதிக்கு வெளியே தவத்தில் அமர்ந்தார். ஜீவசமாதியின் பணியாட்கள் பயந்து போய் மகாவிஷ்ணுவை எழுப்பினர். நீங்கள் தினமும் தவம் செய்வீர்களா என்று கேட்க, இல்லை, இன்றுதான் நான் முதல் முறையாக தவம் செய்கிறேன் என்று மகாவிஷ்ணு கூறியதும் சுற்றி இருப்பவர்கள் ஆச்சரியமடைந்தனர். காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் ஜீவ சமாதிக்குள் மகாவிஷ்ணுவை பணியாட்கள் அழைத்துச் சென்றனர். உள்ளே சென்ற மகாவிஷ்ணு வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் காஞ்சி விஸ்வநாத சுவாமியின் ஜீவ சமாதியின் முன் நின்று எனக்கு ஞானத்தை கொடுங்கள் என்று மனதிற்குள் வேண்டிக் கொள்ள கோவில் மணி அடித்தது. இவை அனைத்தையும் கண்டு அங்கிருந்த தொண்ணூத்தி இரண்டு வயதான முதியவர் ஒருவர் மகாவிஷ்ணுவை அழைத்து, நீ தானம் செய் என்று மகாவிஷ்ணுவிற்கு கூறினார். அதற்கு மகாவிஷ்ணு, ஐயா, நிதானமாக இருக்கச் சொல்கிறீர்களா என்று கேட்க மகாவிஷ்ணுவின் கேள்வி அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இக்கேள்வியின் விளைவாக அந்த முதியவர் குடும்பம், வாழ்க்கை, பணம், பேரு, சொத்து, சுகம், பற்று என்பவையெல்லாம் என்ன என்று அனைத்தையும் பற்றி ஒரு நான்கு மணி நேரம் பாடம் எடுத்து மகாவிஷ்ணுவிற்கு உணர வைத்தார். பிறகு நான் உன்னிடம் கூறுவதை உனக்கு ஒரு பக்குவம் வரும்பொழுது மற்றவர்களிடத்தில் கூறலாம் என்று சத்தியமும் வாங்கிக் கொள்கிறார். அங்கு சூழ்ந்திருந்தவர்கள், இவர்தான் காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் ஜீவசமாதி அடைவதற்கு முன் அவருடன் இருந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்த சீடன் கந்தசாமி. பொதுவாக இவர் யாரிடமும் இவ்வளவு நேரம் பேச மாட்டார் என்று கூறினர். அதன் பிறகு ஆன்மீகம் மற்றும் சித்தர்கள் பற்றிய தேடல் மகாவிஷ்ணுவிற்குள் அதிகமாக எழுந்தது. பல்வேறு திசைகளில் இருக்கும் சித்தர்களின் கோவில்களையும் ஜீவ சமாதிகளையும் தேடிச் சென்று அவர்கள் கூறிய ஆன்மீக சித்தாந்தங்களை மெல்ல மெல்ல கற்றுக்கொண்டார். ஆன்மீகம் என்பதன் முதல் புள்ளியே பிற உயிர்களின் மீது கருணையுடன் இருப்பதே என்பதை தனது உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களையும் உணர வைத்தார். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்ற யூடியூப் சேனலை துவங்கி வாழ்வியல் சித்தாந்தங்கள் மற்றும் பலர் சொல்லத் தயங்கும் ஆன்மீக ரகசியங்களை எவ்வித ஒளிவு மறைவும் இல்லாமல் வீடியோக்களாக கூறியதன் விளைவாக நாட்கள் செல்ல செல்ல மகாவிஷ்ணுவின் வீடியோக்கள் அசுர வேகத்தில் பிரபலமடைய துவங்கியது. யூடியூப் வீடியோக்களின் வாயிலாக அனுதினமும் பல்லாயிரம் மனித உயிர்கள் உடல், மனம் மற்றும் ஆன்ம பிரச்சனையிலிருந்து வெளிவரத் துவங்கினர். மேலும் யூடியூபிலிருந்து வரும் வருமானத்தை தனக்கென வைத்துக் கொள்ளாமல் தன் பசி நீங்கியது போக மீதமுள்ள மொத்த வருவாயையும் பிரதி வாரம் வியாழக்கிழமை ஏழை எளியோருக்கு மதிய உணவளித்தார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்தில் கொரோனாவின் இரண்டாம் அலை தீவிரமாக வேகமெடுக்க அந்நேரத்தில் சாலையில் படுத்திருக்கும் வீடற்ற ஏழைகளின் வயிற்று பசியை தன் பசி போல் எண்ணிய மகாவிஷ்ணு அவர்களுக்கு மதியம் ஒருவேளையாவது உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் உதித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் மே மாதம் பத்தாம் நாள் அடுப்பை பற்ற வைத்தார் மகாவிஷ்ணு. அன்றைய தினம் முதல் ஊரடங்கு முடியும் வரை தினமும் மதியம் ஐநூறு பசித்த வயிர்களுக்கு தரமான உணவளித்து வந்தார்.
குருமார்களின் அருளோடு தொடங்கிய ஜீவகாருண்ய பயணத்தை ஊரடங்கு காலத்தோடு நிறுத்திவிட மனமில்லாமல் பல பொருளாதார போராட்டங்களுக்கு மத்தியில் இன்று வரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். சித்தர்கள் பின்பற்றிய மிகவும் சக்தி வாய்ந்த தியான முறையையும் குருமார்கள் கூறிய ஆன்மீக ரகசியங்களையும் மக்களுக்கு எடுத்துரைக்க பரம்பொருள் யோகம் என்ற ஆன்மீக வகுப்பை தயார் செய்தார். அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் விளையாட்டு வீராங்கனைகள் வகுப்பில் பங்கு பெற்று சாதி, மதம், இனம், மொழி, கலாச்சாரம் ஆகியவைகளை கடந்த ஒரு அற்புத விழிப்புணர்வு நிலையே ஆன்மீகம் என்பதை உணர்கின்றனர். கடன், தொழில், நிம்மதி, நிலம், குடும்பம் போன்ற நீண்ட நாள் தீராத பல்வேறு பிரச்சனைகள் தானாகவே தீர்ந்துள்ளது. மக்களால் தீர்க்க இயலாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இறையருளால் தீர்ந்துள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவர்களின் வாழ்வில் நடந்த அதிசயங்கள் ஆயிரம் ஆயிரம். பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பணம் செலுத்த இயலாத ஏழை மக்களுக்கும் பரம்பொருள் யோக பயிற்சியை இலவசமாக நேரடியாகவும் ஆன்லைன் வாயிலாகவும் மகாவிஷ்ணு வழங்கிக் கொண்டிருக்கிறார். பணத்தை முன்வைக்காமல் ஆன்மீக அத்தியாவசியத்தை மக்களுக்கு உணர வைப்பதே மகாவிஷ்ணுவின் தலையாய நோக்கம். இந்திய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பதிவு செய்யப்பட்ட தனது பரம்பொருள் அறக்கட்டளைக்கு மக்கள் அளிக்கும் நன்கொடை அனைத்திற்கும் எயிட்டி ஜி வரிவிலக்கு அளிக்கப்படுகிறது. இவ்வாறு எவ்வித ஒளிவு மறைவும் இல்லாமல் ஆன்மீக வகுப்பில் பெறப்படும் நன்கொடையினை கொண்டு தினமும் மதிய வேளையில் முன்னூறு நபர்களுக்கு மேல் அன்னதானம், வஸ்திரதானம், பல ஏழை எளிய மாணவர்களின் படிப்புச் செலவு, அரசு பள்ளிக்கூடங்களுக்கு கட்டிட உதவி, மரக்கன்றுகள் நட்டு பராமரித்தல், திருமண உதவி, மருத்துவ உதவி, முதியோர் உதவி, இலவச கண் சிகிச்சை முகாம், விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் வீராங்கனைகளுக்கு பணம், பொருள் மற்றும் போக்குவரத்து உதவிகளையும் செய்து ஊக்குவித்து வருகிறார். இந்தியாவின் மிக முக்கிய நகரங்களிலும் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், கம்போடியா மற்றும் பல நாடுகளுக்கு சென்று அங்கு வாழும் தமிழர்களுக்கு சக்தி வாய்ந்த பரம்பொருள் யோக பயிற்சியை அளித்து வருகிறார். Feeding the hunger first, wisdom next என்பதையே பரம்பொருள் ஃபவுண்டேஷன் தனது தாரக மந்திரமாக கொண்டுள்ளது. பசித்த வயிர்களுக்கு பசியை போக்கி ஞானத்தை வழங்குவதே தனது பொறுப்பாக நினைத்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. பள்ளி பருவத்திலேயே மாணவ மாணவிகள் பிற உயிர்களின் மீதான கருணையின் அத்தியாவசியத்தை உணர வேண்டும் என்பதற்காக வள்ளலார் கூறிய திருச்சிற்றம்பல கல்வியான திருவருட்பாவை தமிழக பாடப்புத்தகங்களில் இடம்பெற வைக்குமாறு தமிழகத்தின் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் உயர்திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் உயர்திரு திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களையும் நேரில் சந்தித்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சார்பாக கோரிக்கை மனு அளித்துள்ளார். இவ்வாறு ஞானத்தை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கும் சமூக சேவைகளுக்கும் நிதி தேவை என்பது பெரிய அளவில் இருக்கிறது.
ஆனால் பரம்பொருள் அறக்கட்டளையின் தற்போதுள்ள பொருளாதார சூழலில் இதனை நிகழ்த்துவது சிரமமாக உள்ளது. ஆகையால் இந்த இறைப்பணிக்கு உங்களின் பங்களிப்பும் அத்தியாவசியமாய் தேவைப்படுகிறது. உங்களின் பொருளாதார உதவிகளின் மூலம் நிச்சயமாக இந்த ஞானத்தை பலருக்கு கொண்டு சேர்க்க முடியும். விருப்பமுள்ளவர்கள் பரம்பொருள் யோக பயிற்சியில் பங்கு பெறலாம். பரம்பொருள் ஃபவுண்டேஷனின் விஷன் அண்ட் மிஷன் பணியில் நன்கொடையாளர்களாகவும் உங்களின் பங்களிப்பை வழங்கலாம். ஆகவே உங்களின் பங்களிப்பால் இந்த இறைப்பணி உலகமே போற்றும் வகையில் நிகழ இருக்கிறது. வாருங்கள், கைகோர்ப்போம்.